கிழக்கு முகநோக்கி வீட்டிருக்கின்ற விநாயக பெருமானி வினைதீர்க்கும் விநாயகா, சித்தி விநாயகா, என்ன சித்திரா சித்தி புத்தின்னு சொல்றாங்க பொண்டாட்டி.
விநாயகா சித்தி இல்ல சித்தி விநாயகா. ஆமா, சித்தி புத்தி கொண்டாட்டி.
அப்பேற்பட்ட ஒரு முதலாளி அவர். ஏன்னா மூத்த கடவுள் இல்லையா, மும்மூர்த்திகளுக்கு முதல் பிறந்தவர் அவர்.
ஆமா சார். ஆமா. ஆ
அதனால அந்த விநாயகர் புள்ளையார் சொல்லி போட்டதேன்.
போட்டு
நம்மளுடைய வழக்கத்துல எந்த ஒரு தொழிலும் தொடங்குறது.
கண்டிப்பா.
அதனால நம்ம கதைக்கு போறதுக்கு முன்னாடி அந்த விநாயகருக்கு ஒரு சொல்லியை திருப்பி வச்சிருவோம்.
சுடி
முந்தி முந்தி விநாயகனே கோடி தேவர்களே, பிள்ளையார் வட்டி ரசிக்கும் விநாயகா, பிள்ளையார் வட்டி வசிக்கும் விநாயகா, உடன்குடியில் வாழ்ந்து வரும் இந்தாயே முத்தாரம்மா, இந்தாயே முத்தாரம்மா, பாட்டெடுத்த தரம் இந்தாயே பச்சையம்மா, இந்தாயே பச்சையம்மா, நான் இரண்டு வரத்தை கூறும் இந்தாயே முத்தாரியம்மா, உன்னை எண்ணி பாமரனா பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணுமா. உள்ளே உள்ளே உள்ளே.
7 ஊரு
அட மாவுடா புரிய.
மழை பெஞ்சு ஓஞ்ச மாட்டேங்குது, இதுல மழை பேஞ்சுக்கிட்டு இருக்குது. அருமையான முறையிலே எனக்கு அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய பெயர் சொல்லாத அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய சார்பாக, எங்களது கலை குடும்பத்தை சார்பாக நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏன்னா நீங்க ரசிக்கிற பொறுத்த தான் நடிப்பு இருக்கும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
என்னய்யா, புதுமையான ஒரு ஊருக்கு இன்னைக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா
விடிகிற வரைக்கும் இருந்து பாருங்க. இன்னும் எத்தனையோ ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அண்ணே, கால தாமதம் காரியத்திற்கு கேடு.
ஆமா, கேடு.
உண்மைதானையா?
கண்டிப்பா.
உலகத்தில் தடை செய்த தெய்வம் என்றால் தாய் தந்தை என்று சொல்லுவார்கள்.
சொல்லுவார்கள்.
இரண்டு இரண்டு கண்ணாதான மன்னிக்கணும்.
பார்க்கணும் பார்க்கணும்.
அண்ணே, ஒரு தாய் என்பவர் நம்மளை சுமந்து வளர்க்கிறார்.
அண்ணே, ஆமா,
10 மாசம் வயிற்றுல சுமக்கிறான், அப்பன் தோல்ல சுமக்கிறேன்.
கண்டிப்பா. சுமக்கிறேன்.
ரெண்டுமே நமக்கு சும்மாதானே.
சுமதான்.
அதனால ரெண்டு பேர்த்தையும் தூக்கி வச்சு பாடணும்.
கண்டிப்பா.
தொட்டு நம்ம கதைக்கு போயிருவோம்.
போயிருவோமா?
அம்மா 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 நான் சும்மா இல்லடா, அவகிலே நான் யாரோ இல்லடா, தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கிக் கொண்ட சாமி சாமி, பெத்தவளே மறந்தா அவன் செத்தவனே தாண்டா.
அந்த உத்தமிக நினைக்கும் இவ உத்தமனே தாண்டா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
காசு இருந்தா வாங்கலாம்
அம்மாவை வாங்க முடியுமா?
நீயும்
அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி இங்கு வந்தாலும்
தாய் போலே தாங்க முடியுமா? தாய் போல தாங்க முடியுமா?
உனக்கு எனக்கு அம்மா ஒருத்திதானடா. தெய்வ உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. 300 நாள் சுமந்து
என்ன மூச்சடக்கி முத்தமிட்ட
பகலோரு தவம் இருந்து
என்ன பக்குவமாக எடுத்து
அம்மா மாருளையும்
அம்மா தோளிலையும்
வேட கட்டி நான் உறங்க
அம்மா காட்டிலையும்
அம்மா மேட்டுலையோ
நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்ட
எனக்காக தியாகம் செய்த சாமி.
என்னைக்குமே தாய் தாண்டா சாமி. மாட்டு தலைமையில தண்ணி குளம் தான் இருக்கும், அம்மாவோ இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம ஒரு சுகமா நினைச்ச, என்ன சுமையா நினைக்காம ஒரு சுகமா நினைச்ச, உன்னோட மடி மேல தலசாக்க வேணும் அம்மா, அப்படியே செத்துறலாம் அந்த நேரம் தோணுதம்மா. உன்ன வரமா நினைச்சேமா, நெஞ்சில் மாத்திருச்சேமா. சுந்தரா, இப்படி எத்தனைய பாட்ட தாயினுடைய சிறப்புகளை சொல்ல இருக்கிறது.
ஓ ஆமா, என்ன பாவம் பண்ணாரு?
அப்ப நமக்கு என்னடா பாவம் பண்ண, தூக்கி வளர்த்தானே தவிர நமக்கு என்ன சோத்துல விஷத்தையா வச்சேன்?
இல்ல இல்ல இல்ல
நமக்காக ஏறு தூக்கி பாடுபட்டு போரடிச்சு வீடு செத்து சேர்த்து வேர்வை செஞ்சு நம்ம வளர்த்த ஆளாக்குற அப்ப அவன் கஷ்டம் அப்ப தெரியாதியா.
தகப்பே. கண்டிப்பா.
அந்த இடத்துக்கு பயந்து அப்பனா நிக்கிறான் பாத்தியா, அப்ப புரியுதுன்னு வருத்தம் இல்ல.
ஆமா கண்டிப்பா அவரு பாடுவோம்.
அப்பேற்பட்ட அப்பனுக்காக பாடுவான். ரெண்டு கட்டவர கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேத போற அப்பானி போற உன் பேர நான் தூக்கி போறேன்.
போற பாடி போற
நான் தூக்கி போறேன். கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேத போற அப்பானி போற நான் தூக்கி போறேன். அந்த நாள் முதலா நம்ம கண்களிலே கண்ணு போலந்தா ஏன் கடவுள் இந்த வாழ்க்கையிலே இந்த குடும்பத்துக்கு அந்த சோழந்தான். பூவில்லை அம்மாவுக்கு பொட்டு இல்லை, மஞ்சை முகம் இனி நம்ம பூப்பதில்லை. அப்பா பாலோடு கதவை கீழே போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்வலம் போற போற என்ன கொண்டு போற
ரெண்டு கட்டவர கட்டி வச்சு
மரவட்டையில
அப்பாடி போற.
நான் தூக்கி போறேன்.
ஓ சரி, ஆமா கண்டிப்பா.
தப்புடைய கஷ்டமெல்லாம் இருக்கிற வரைக்கும் தெரியாதுய்யா, இல்லைன்ற ஒரு வருத்தம் வரும்பொழுதுதான் புரியும். இப்படிப்பட்ட ஒரு ஆசானை இழந்துட்டோமேனு. அதனால இருக்கிற வரைக்கும் கண்ண கருத்தமா இருவரையும் பார்த்துக்கூடிய கடமை நம்மளை சார்ந்தது. அன்பளிப்பளித்த அன்பு குடும்பத்தினர்களுக்கு என்னுடைய சார்பாக, எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. நன்றி கடந்த வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். போலாமா?
மதுரை ஜில்லா சிவகங்க சீமை யானவள ஒத்தக்கடை அருகிருக்கோ ஜக்கம்பட்டி, ஜக்கம்பட்டி அருகிருக்கு சிட்டாம்பட்டி என்பது எனது ஊராகும்.
ஜில்லா
சிட்டாம்பட்டி ஊருல சேதுபதி தேவனுக்கும் செம்பாய் அம்மாளுக்கு வந்த அந்த கண்ணமகவற்றெடுத்த வெள்ளச்சாமி. இந்த வெள்ளச்சாமியோ 5 வயது, 5 வயது அரியா பருவத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய தந்தை சேதுபதியாகப்பட்டவர் மாடுபிடி ஆட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட இந்த கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் எங்கே நடைபெற்றாலும் எங்கே நடைபெற்றாலும் அங்கே சென்று சிறப்பாக ஆடக்கூடியவர்.
சரி சரி. சேதுபதி அப்படி சிலம்பாட்டம் எங்கு நடைபெற்றாலும்
ஆனால் ஒரு நாள் சமயம் தை மாதம் 1ஆம் தேதி என்றால் என்னுடைய ஜக்கம்பட்டி கருகாமல் இருக்கும் உரங்கான்பட்டியில் மஞ்சு விரட்டு நடைபெறுவது வழக்கம்.
சரி. ஆ சரி. அப்படியா?
அந்த மஞ்சு விரட்டிற்காக என்னுடைய தந்தையும் அவருடைய நண்பர் முத்துராஜா இருவரும் 6 மணிக்கு செல்வதும் வழக்கம்.
ம். சரி. அப்படி.
அவ்வாறு ஒரு நாள் அந்த தை மாதம் 1ஆம் தேதி இன்றைக்கு என்னுடைய வீட்டில் எனக்காக 5வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது பிரம்மாண்டமாக.
சரி. ஆஹா. வீட்டுல அப்படியா? அடடடடடட, போ. ஆஹா.
ஆனால் அன்றைய தினம் என்னுடைய தந்தை எங்கே சென்றார்?
அருமை அருமை. எங்கே சென்றார்?
அன்னைக்குன்னு வார்த்தை எப்ப எங்கே உணர்ந்து தெரியுமா சந்திரா?
எங்கே போனாரு? ஆ
நம்ம எல்லாரும் பொழுது பொழுது அங்கே போவோம்.
காலையில டீ கடைக்கு தானே போவோம், பேக்கரி போவோம், பேக்கரி.
நம்மளாம் டீ குடிக்கிற ஆளுங்க.
ஆமா ஆமா.
ஆனா ஏப்பம் குடியார மோசமான குடியாரப்ப பொழுது விடிஞ்சா போதும் எந்த இடத்துலடா கஞ்சா விற்கிறாங்க, எந்த இடத்துல கள்ள சாராய வைக்கிறாங்கன்னு என்னைய குடிபோதையில இருக்க ஒரு ஆள் எப்ப அப்பேற்பட்ட குடியாரு.
ஆ தெரியுது தெரியுது. ஆமா ஆமா. சோ ஆடாடா, பேரும் புகழோட வாழ்றாரு. ஆடாடாடா.
அந்த குடியாரனுக்கு பிறந்தவன் நான் எப்படி இருக்கான?
அப்ப வந்து 8 அடி பாஞ்சா பிள்ளை 16 அடி பயணம். இப்ப 32 அடி பயணுங்க.
அப்ப என்ன குடியா டேய், அப்படி என்ன குடியாரன் தெரியுறீங்க?
இல்லைங்க.
குடியார பக்கத்துல பேசி பார்த்துருக்கிறியா ஐயா?
ஆமா ஆமா.
குடிக்கிற ஆளுகளை கண்டாலே பிடிக்காது.
ஏனே?
ஏன்டா யாபப்படுத்துறிய பையா?
ஆ சரி.
அப்படி பொழுது விடுந்ததும் கஞ்சாவையும் கள்ள சாராயத்தெல்லாத்தையும் கலந்து குடிச்சிட்டு அந்த உறங்காபட்டி மஞ்சு வெட்டுக்கு மாடு பிடிக்க புறப்பட்டாங்க ஐயா.
ஆஹா. கலந்து குடிச்சிட்டு அப்படியா?
வீட்டை விட்டு புறப்படும் பொழுது என் ஆத்தா செம்பாவி எவ்வளவு சொல்லி தடுத்து பார்த்தா எப்பட நீ எல்லாம் மனுஷன் ஆடா, உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா?
ஆ சரி சரி. ஏயா கேளு, நல்லா கேளு.
நீ என்ன சோத்தத்தான் தங்கிறியா ஐயா?
ஆ கேளுண்ணே.
உன்ன இல்லைன்னு எப்பட கேட்கிறேன்.
ஆமாம்மா.
ஆனா அறிவிட்டவே நம்ம மாடுக்கு 5 வயது, அறியாத பருவம், சின்ன பையன்.
ஆ சரி. அப்படியே.
அதோட இன்னைக்கு தாயா அவனுக்கு 5வது பிறந்தநாள் விழா வீட்டுல கொண்டாடணும்.
ஆடாடாடா.
அதை இருந்து நீ கொண்டாடுறதை விட்டுட்டு மாடு பிடிக்க போறியே, போற இடத்துல மாடு விட்டு நீ செத்து போயிட்டு என்ன?
போறியே. நாளைக்கு யாரா உங்களுக்கு நாடகத்துக்கு பெட்டி வாசிக்க ஆளு போட்டிருப்பிய.
ஏயா அட நீ ஜா வேணாம் ஐயா, அப்பட சொல்றேன்.
ஆ சரி சரி.
மாடு விட்டு நீ செத்து போயிட்டீங்கன்னா நம்ம பிள்ளைய வளர்க்கறதுக்கு யாரா இருக்கிற?
யாரு இருக்கா?
என்னைக்கு என் பேச்சை கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டேன்.
ஆனா குடியார பிள்ளை இன்னைக்காவது நான் சொல்றதை கேளியான்னு
யோ, எதுக்கே மூச்சு 300 தர குடியாரு குடியாரு? இந்த தண்ணி தான் குடிக்கிறேன்.
எப்ப கேட்கிற?
ஆ
என்னைக்காவது நான் சொல்றதை கேளியான்னு எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தா ஐயா.
சரி சரி.
கேட்டானா?
ஆ கேட்டியா?
எப்ப கேட்டானா?
கேட்டாரா?
நீ என்னடி சொல்றது, நான் அதை கேட்கறது, நான் மாடு பிடிக்க தாண்டி போவேன் இவன் சொல்றதுக்கு ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வந்துருச்சு.
ஆமா ஆமா. சரி. ஆஹா. வாக்குவாதம்.
அடிதடி சண்டையை வந்து அடிச்சு விடுறாங்க ரோட்ல.
சரி.
நான் என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
நான் சிறு பையன், சின்ன பையன் தானே, அடிச்சுட்டு நடக்கிறாங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
5 வயசுல. ஆமா ஆமா. வேடிக்கை தான் பார்க்க முடியும்.
வேற என்ன பண்ண முடியும்?
ஆ
இப்ப கூட கல்லு கரட்டை விட்டு எரிஞ்சிடலாம்.
எரிஞ்சிரு எரிஞ்சிரு.
ஆனா அப்பவே ஆத்தா ஒரு வார்த்தை சொன்னான், என் பேச்சை மீறி போகாதீங்க, என் பேச்சை மீறி நீ மாடு பிடிக்க போகாத, அதை மீறி நீ போனீங்கன்னா நீ உயிரோட.
சரி. போகாதே போகாத, போனீங்கன்னா.